வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்றை பகுதி இருநூத்தி எண்பத்தி ஆறாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா. இப்பகுதியில் அருணகிரிநாதர் சென்று வழிபட்ட ஸ்தலமான விருதாச்சலத்தில் உள்ள சிவன் கோயிலில் அவர் பாடிய பாடலின் தொகுப்பை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருமொழி உரை பெற அரனுனதுழி பணி ஜெயமுனம் அருளிய குளவோனே.
திருமொழி உரைபெற அரனுனதுழி பணி செய்ய முனமருளிய குலவோனே.
திரளுயர் மதுரையில் தமணரை உயிர் கழநெறி படமறியிட விடுவோனே.
திரளுயர் மதுரையில் அமணரை உயிர் கழித்தறி படமருகிட விடுவோனே.
ஒருவரும் உனதருள் பரிவிலர் அவர்களின் உரு உருபனும் என்னை அழைப்பாயோ.
ஒருவரும் உனதருள் பரிவிலர் அவர்களின் உருபட உருவனை அருள்வாயோ.
உலகினில் அனைவர்கள் புகழ் உற அருணையில் ஒரு நொடிதனில் வறுமையில் வீர.
உலகினில் அனைவர்கள் புகழ் உற அருணையில் ஒரு நொடி தனி வறுமையில் வீர.
கருவறை ஒரு பொரு கடைவிழி குரமகள் அணியதில் அருவன முனமானா. கருமுகில் பொருளிர அறிதிரு வரும கருணையில் மொழி தரு முதலோனே. முருகரதரு உரை அமரர்கள் சிறைவிட
முரணுரு மதுரவை முனிவோனே.
மொழிவர அறிவுரு சசிகர முறை தமிழ் முதுகிரி வரவரு பெருமாளே. ஒருவரும்
அனைவர்கள் புகழ் உற அருணையில் ஒரு நொடிகளில் வரும்
மயில் வீரா. ஒருவரும் உனதருள் பரிவிலர் அவர்களில் ஒருபடம் இருமை அருள்வாயோ. முதுகிரி வலவரு பெருமாளே.
மீண்டும் பகுதி இருநூத்தி எண்பத்தி ஏழில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோ.